இன்று January 30 தியாகிகள் தினம். 1910 இந்திய பசுமை புரட்சியின் தந்தையும் சுதந்திர போராட்ட வீரரும் பாரத ரத்னா பட்டம் பெற்றவருமான சி. சுப்பிரமணியம் பிறந்தார். 1997 ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவின் பாதுகாப்பு பெட்டகத்தில் வைக்கப்பட்டிருந்த காந்தியின் சாம்பலை பேரன் துஷார் அருண் காந்தி அலகாபாத்தில் கங்கையில் கலக்கினார். 1882 அமெரிக்காவின் 32வது அதிபரும் அமெரிக்க வரலாற்றில் 4 முறை அதிபர் பதவியை வகித்த ஒரே ஒருவருமான பிராங்க்லின் டி. ரூஸ்வெல்ட் இன்று பிறந்தார். 1948 இந்திய வரலாற்றில் இன்றைய தினம் கருப்பு வெள்ளிக்கிழமையாகும். டில்லியின் பிர்லா மாளிகையிலிருந்து பிரார்த்தனை கூடத்திற்கு செல்லும் போது நாதுராம் கோட்சேவால் மகாத்மா காந்தி சுடப்பட்டார்.